ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Seyalthiran cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வதங்கிடுச்சு. அடுத்தது நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 1 kg chicken எடுத்திருக்கேன். ஓகேவா? இதில் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்குவோம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணி இதிலே வேக வச்சிட்டோம்னா கறியோட பச்சை வாசனை போயிடும். இது நல்லா கிளறி விட்டுக்கலாம். தண்ணி சேர்க்க தேவையில்ல, நம்ம கல் உப்பு போட்டிருக்கிறதுனால இதுலேயே தண்ணி அதிகமாக வந்துடும். அதனால் ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுருவோம் க்ளோஸ் பண்ணி. சிக்கன் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு தேவையான மசாலாவை அரைச்சிடலாம். நான் வந்து அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஒச்சக்கடல, சோம்பு, கசகசா, ஒரு பிரியாணி இலை, ஒரே ஒரு பட்டை. ஏன்னா நம்ம வந்து குழம்புல கரம் மசாலா சேர்க்க போகிறோம். அதனால் வந்து நான் பேஸ்ட் பண்ணுறதுக்கு எல்லாமே கம்மியாக தான் எடுத்திருக்கேன். இப்போ ஜாரில் மாற்றியாச்சு. நம்ம ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் பாதி வெந்தாச்சு. இதில் வந்து
தண்ணி தண்ணி ஊற்றலைண்ணா.
தண்ணி சேர்க்காமையே பாருங்கள் சிக்கனில் எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு. இப்போ இதில் 3 தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கலாம். பழமாக ஆட் பண்ணிக்கோங்க.
நல்லா வதக்கி விட்டு இந்த மாதிரி வேக விட்டுருங்க. இது ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தக்காளி வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து நான் சிக்கன் மசாலா, கரம் மசாலா, நம்ம வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள் சேர்த்துருக்கலாம். இதை சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கணும். நான் வந்து பிராய்லர் கோழி தாங்க எடுத்திருக்கேன். இன்னொரு வாட்டி வந்து நாட்டுக்கோழியில் எப்படி சிக்கன் குழம்பு பண்ணுறது, மிளகா தனியாலாம் அரைச்சி போடுற மாதிரி அந்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்றது இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ இதை நல்லா கிளறி விட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து மூடி க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடலாம். இப்போ நம்ம போட்ட மசாலாலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்னும் ரொம்ப குழம்பு அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் அரை சொம்பு தண்ணி கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு இந்த அளவு போதும், அதனால நான் தண்ணி கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டோம். இப்போது குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணி அடுப்பு ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு வந்து சுட சுட சாதம், சப்பாத்தி இதுக்கு எல்லாமே சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டு நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க.